தையல் மிஷின் அப்படிங்கிறது எவ்வளவோ குடும்பத்தில் சோறு போடக்கூடிய ஒரு கடவுள். இந்த தையல் மிஷின் அப்படிங்கிறது நாம் எப்படி மெயின்டைன் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. நாம் எப்படி வந்து பராமரிக்கிறோம், நாம் எப்படி வச்சுக்கிறோம் அதை, அதில் தான் நம்ம வீட்டில் தேவையில்லாத பிரச்சனைகள் வருதா வருமா அப்படின்றத நாம் யோசிக்கணும். நாம் தையல் மிஷின் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொன்னால், சதா அதில் வேலை இருக்குது அப்படின்னு சொன்னால் அது திறந்து போட்டு கிடக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கும் ஒரு ஓய்வு வேணும் இல்லையா, அந்த மிஷினுக்கும் ஒரு ஓய்வு வேணும் இல்லையா? அப்போது அந்த மிஷினை என்ன பண்ணலாம், நாம் தூங்க போகக்கூடிய அந்த நேரத்தில் அந்த மிஷினை அதுக்குன்னு ஒரு கவர் இருந்தால் அந்த கவரை மூடி வச்சிடலாம். இல்லை அதுக்குன்னு ஒரு கவர் தச்சு வச்சுருக்கீங்கனால அதை போட்டு மூடி வச்சிடலாம். இது முதல் விஷயம். இன்னொன்று, அந்த மிஷினில் இருக்கக்கூடிய ஊசி அப்படின்னும் போது அது நீங்கள் எப்போவாவது அந்த மிஷினை யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதில் ஊசி அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதை ஊசியை வந்து கழட்டி வச்சுட்டு நீங்கள் எப்போ தைக்க போகிறீங்களோ அப்போ மட்டும் அந்த ஊசியை நீங்கள் அதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். கத்திரியும் அதே மாதிரி தான். நீங்கள் எப்போவோ தான் தைக்க போகிறீங்க, எப்போவோ தான் கட் பண்ண போகிறீங்க அப்படின்னும் போது அந்த கத்திரியை கூட அதுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த மிஷின்லேயே ட்ரா இருக்கும் இல்லையா, அதுலேயே நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா எந்த ஒரு டூலும் உங்களுக்கு வெளியில் தெரியாது.